கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தீபா யாருங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க, தீபா யாரோட குழந்தை, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி வந்து தீபா கிட்ட. இதை வந்து ஒட்டி வந்து கேட்குறாங்க மாயாவும் சந்திரகலாவும். இந்த கல்யாணத்தில் ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் இருக்குது. நிச்சயம் மகேஷ் எங்கே இருக்காங்கிற விஷயம் வந்து ஒரு ஆளுக்கு தான் தெரியும், சாமுண்டேஸ்வரிக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ சாமுண்டேஸ்வரியை வந்து சரி செய்யணும்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ணலாம்? தீபாவோட யார் என்ன ஏதுன்னு விசாரித்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மட்டும் திட்டம் போட்டால் பத்தாது, என் வீட்டுக்காரன்ட்ட வந்து கேட்போன்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் மாயாவும் சிவனாண்டிக்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. கல்யாணத்தை நிப்பாட்ட ஒரு சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு, கார்த்தி தான் மாப்பிள்ளன்னு சொல்லிட்டாங்க. சாமுண்டேஸ்வரி எப்படி இருந்தாலும் ரேவதியை சம்மதிக்க வச்சிருவாங்க. இப்போ என்ன செய்ய முடியும்? தீபான்னு யாரோ ஒரு குழந்தை இருக்காங்களாம், அவங்கள மட்டும் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தீபா யாரோட குழந்தை? பேசுகிறத பார்த்தா ரேவதியோட குழந்தைங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ரேவதிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஆனால் அந்த குழந்தைய வச்சு நிச்சயம் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலான்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்த மயில் வாகனம் வந்து விட்டு கேட்குறாங்க. என்னடா அது, இவங்க என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக கார்த்திகிட்ட இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த ஆசிரமத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம கார்த்தி. கார்த்தி கண் முன்னாடியே வந்து தீபாவை கூட்டிகிட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போயிடுறாங்க. கார்த்தி வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் அட்ரஸை வந்து அவங்க போகிற லொக்கேஷனை விட்டுட்டார் போல இருக்குது. எங்கே இருக்காங்கன்னு தெரில. ஆனால் யாரோ ஒரு பையன் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தான். பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டிருந்தானா. டேய், அவன் ரொம்ப வந்து மோசமானவன், அவன்கிட்ட வந்து மாட்டாதீங்க, மாட்டல தப்பிச்சிட்டோண்ணே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், சூப்பர், நீங்கள் அந்த இடத்துல இருங்க, அந்த இடத்த விட்டு வெளியே வரவே கூடாது கல்யாணம் முடியிற வரைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மாவையும் வந்து கூட்டிகிட்டு உட்கார வச்சுருக்காங்க. தீபாவும் அங்கே தான் இருக்காங்க போல். எப்படி இருந்தாலும் தீபாவை மண்டபத்தை கூட்டிகிட்டு வந்தால் தான் அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கார்த்தி எதுவும் கண்டுபிடிச்சியாப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க மயில் வாகனத்துக்கிட்ட. சரிப்பா, இங்கே ஒன்றை வேற தேட ஆரம்பிச்சிருவாங்க, இப்போ திருப்பியும் மகேஷ் காணாமல் போன மாதிரி நீயும் காணாமல் போயிட்டேங்கிற மாதிரி என்னென்னமோ வந்து சிவனாண்டி எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க, நீ தான் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் அந்த இடத்துல அந்த காரை பார்த்துருக்காங்கல்ல நம்ம கார்த்தி, அந்த கார் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சா தெரியும்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கும்போது கார் வந்து சேத்துல இறங்கி போயிருக்கு போல். அந்த லொக்கேஷனை வந்து பார்த்துட்றாங்க. இப்படி தான் கார் போயிருக்குன்னு வேக வேகமாக அங்கே வந்துடுறாங்க. ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே அப்படியே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. டிஷும் டிஷும் பண்ணிட்டு அப்படியே அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. எல்லாரையும் அடிச்சு போட்டுறாங்க. போட்டு அந்த மதரை வந்து காப்பாற்றுறாங்க. ஏங்க என்னங்க நடக்குது இங்கே? அவங்க என்னென்னமோ சதி திட்டம்லாம் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, வாங்க மதர் நம்ம போகலான்னு சொல்லிட்டு போகிறப்ப தான் தீபாவை ஏதோ சைக்கிள் கேப்பில் அங்கேருந்து கூட்டிகிட்டு வேக வேகமாக மண்டபத்துக்கு வந்து வராங்க. கார்த்தி எங்கேங்கிற மாதிரி கேட்குறாங்க. கார்த்தி வந்துடுவாங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. எங்கே போனார், இந்த மாப்பிள்ளையும் காணுமா அப்படின்னு சொல்லி சந்திரகலாவும் சிவனாண்டியும் பேசும்போது, அமைதியாக இருக்க மாட்டிங்களா, கார்த்தி வந்து ஏதோ சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க, திடீர்னு கல்யாணம்னு சொல்லிட்டீங்க, அவரும் வந்து மனசுக்கு என்ன சரி எது தப்புன்னு தெரிய வேணாமா, சரி சரி வரட்டும் வரட்டும் ஒன்றும் அவசியம் இல்லை, அதுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் வந்து செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு மாங்கல்யத்தை எல்லாருக்கும் வந்து கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து பாட்டிக்கு எல்லோரும் வந்து கை நிறைய வந்து அச்சதியை வந்து கொடுக்குறாங்க. அப்படியே எல்லோரும் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. கார்த்தியும் ஒரு வழியாக வந்து மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே என்ன ஆச்சு கார்த்தின்னொன்னே, இல்லை பக்கத்தில் தான் போக வேண்டியதாக ஒரு சூழ்நிலை வந்துச்சு, அதனால தான் போயிட்டு வந்தேன். சரி சரி வந்து உட்காருப்பான்னு சொன்னோன்னே குருக்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து செஞ்சிகிட்ருக்காரு நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து தான் தீபாவோட மாஸ் என்ட்ரி வந்து இருக்குது. தீபாவை பார்த்தோன்னே அம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம ரேவதியை பார்த்து. உடனே ரேவதி வந்து மணமேடையில் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. சாமுண்டேஸ்வரி கண்ணு முன்னாடி வந்து குடுகுடுன்னு கீழே இறங்கி வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்லும் என்ன சொல்லுன்னொன்னே அம்மா அம்மான்னு சொல்லி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதிக்கு. இதை வந்து பார்த்துட்றாங்க சாமுண்டேஸ்வரி. இங்கே பல குழப்பம் இருக்கும் போல இருக்கே, ஆல்ரெடி வந்த மாப்பிள்ளை எங்கே போனான்னு தெரில, இப்போ புது மாப்பிள்ளை இருக்கான், இப்போ ரேவதிக்கு குழந்த, என்ன நடக்குதுன்னு தெரிலன்னு சொல்லி சிவனாண்டி வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பேசினோன்னே இது யாரோட குழந்தை எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி அதிரடியா. நம்ம ரேவதி வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ரொம்பவே பரபரப்பாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.